வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வானிலை மாற்றம் குறித்து மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. எந்த நேரத்திலும் எவரும் சுட்டுக் கொல்லப்படலாம், சஜித் விடுத்துள்ள எச்சரிக்கை. வெலிகம சம்பவம், மேலும் 2 சந்தேக நபர்கள் கைது. முக்கிய SDP நாடாளுமன்ற உறுப்பினரின் உயிருக்கு அச்சுறுத்தல், காவல்துறை பாதுகாப்பு. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நேற்று மாலை 4 மணி முதல் அடுத்து வரும் 36 மணித்தியாலங்களுக்கு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னதாக தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த மண்டலமாக வலுவடையக்கூடும் என எதிர்வு கூறப்படுகிறது. இந்த நிலையில் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய மலைநாட்டின் மேற்கு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுக, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இடைக்கிடையே 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 18 மாவட்டங்களில் 7944 குடும்பங்களைச் சேர்ந்த 31,623 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அத்துடன் இதுவரையான காலப்பகுதியில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் 5 வீடுகள் முழுமையாக சேதமடைந்ததுடன் பகுதியளவில் 847 வீடுகள் சேதமடைந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலை தொடர்பில் மேலும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் மாத்தறையில் வைத்து கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. முன்னதாக குறித்த சம்பவம் தொடர்பில் காலி ஹியாரிய பகுதியில் வைத்து சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் அனுராதபுரம் கெக்கிராவ பகுதியில் பெண் ஒருவர் உட்பட 3 கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து முக்கிய சுற்றுலா தலங்களுக்கும் போக்குவரத்து மற்றும் நுழைவு அனுமதிச் சீட்டுகள் இரண்டையும் உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த முன்கூட்டியே செலுத்தும் அனுமதிச் சீட்டுகள் வழங்கப்பட உள்ளதாக வெளியுறவு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் டிசம்பர் முதல் சுற்றுலா பயணிகளுக்கு இந்த வசதி கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அனுமதிச் சீட்டுகளை இணையத்தில் கொள்வனவு செய்ய முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். குறித்த அனுமதிச் சீட்டுகள் வெள்ளி, தங்கம் மற்றும் பிளாட்டினம் போன்ற பல பிரிவுகளில் வழங்கப்படும். அத்துடன் பார்வையாளர்கள் தேர்ந்தெடுக்கும் விருப்பங்களுக்கேற்ப விலை நிர்ணயம் செய்யப்படும். தேசிய பூங்காக்கள், பாரம்பரிய மற்றும் கலாச்சார முக்கோண தளங்கள் மற்றும் இதுபோன்ற இடங்கள் இந்த அனுமதிச் சீட்டு பட்டியலில் சேர்க்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்கு எதிராக கொலை மிரட்டல் இருப்பதாக கூறப்பட்டதைத் தொடர்ந்து அவரது தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக 2 காவல்துறை அதிகாரிகள் வழங்கப்பட்டுள்ளார்கள். ஜெகத் விதான நேற்றைய தினம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த வார தொடக்கத்தில் நாடாளுமன்றத்தில் பேசிய ஜெகத் விதான இந்த விவகாரத்தை விசாரிக்க காவல்துறை மா அதிபர் எழுத்துப்பூர்வமாக களுத்துறை பிரதி காவல்துறை மா அதிபருக்கு அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். காவல்துறை மா அதிபர் அனுப்பிய கடிதத்தில் வாகனத்திலிருந்து இறங்கும் தருணத்தில் என்னை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் அதில் சந்தேக நபரின் பெயரும் குறிப்பிடப்பட்டதாகவும் உள்ளது. அதில் நான் சுட்டுக் கொல்லப்படுவேன் என எழுதப்பட்டுள்ளது எனவும் அவர் நாடாளுமன்றத்தில் கூறினார். அத்துடன் இந்த விடயம் குறித்து உடனடியாக விசாரிக்குமாறு நாடாளுமன்றத்தையும் அரசாங்கத்தையும் ஜெகத் விதான இதன் போது வலியுறுத்தினார். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் கவலை தெரிவித்ததோடு வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர அண்மையில் கொல்லப்பட்டதை குறிப்பிட்டு இவ்வாறான அச்சுறுத்தல்களை இலகுவாக எடுத்துக்கொள்ளக் கூடாது எனவும் எச்சரித்தார். 12 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் நவீன கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் திட்டத்தை இலங்கையில் நடைமுறைப்படுத்த உள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். 12 வயதுக்குட்பட்ட எந்த ஒரு சிறுவரும் கையடக்க தொலைபேசி வைத்திருப்பதற்கோ அல்லது பயன்படுத்துவதற்கோ அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு தீர்மானத்தை அரசாங்கம் விரைவில் மேற்கொள்ளும் எனவும் அவர் தெரிவித்தார். அதிகமான திரை நேரம் மற்றும் தீங்கான இணைய உள்ளடக்கங்களிலிருந்து சிறுவர்களை பாதுகாக்கவும் அவர்களில் ஆரோக்கியமான வளர்ச்சியையும் சமூக தொடர்பாடலையும் ஊக்குவிப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும் என மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டுள்ளார். சவுதி அரேபியாவின் ரியாத்தில் இருந்து இலங்கைக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் 2 விமான பணிப்பெண்களை தாக்கியதாக கூறப்படும் சவுதி அரேபிய பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரியாத்தில் இருந்து புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் UL 266 விமானம் நேற்று காலை 6:32 மணியளவில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த போது இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. மலேசியாவுக்கு செல்லவிருந்த குறித்த பயணி விமானம் தரையிறங்க தயாராகிக் கொண்டிருந்த முக்கிய கட்டத்தில் ஆசனப்பட்டியை அணியாமல் கழிப்பறைக்கு செல்ல முயன்றுள்ளார். அதன்போது அவரை தடுத்து நிறுத்திய 2 விமான பணிப்பெண்களையும் குறித்த பயணி தாக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விமான பணிப்பெண்கள் உடனடியாக விமானிக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து விமான நிலையத்தில் உள்ள காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் தரையிறங்கியதன் பின்னரே 28 வயதுடைய சந்தேக நபர் காவல்துறையினால் கைது செய்யப்பட்டார்.
வடக்கு மாகாணத்தில் நேற்று மின்தடையால் மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு பெரும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் வர்த்தக நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் மன்னார் தவிர்ந்த ஏனைய 4 மாவட்டங்களில் இன்று ஞாயிற்றுக்கிழமை 13 மணித்தியாலங்கள் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. வவுனியா மன்னார் 220 kV மின் பரிமாற்ற வடத்தை மாற்றியமைப்பதற்கான வேலைகளுக்காகவே நேற்று காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய 6 மாவட்டங்களுக்கு மின் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின்சாரம் துண்டிப்பு குறித்து முன்கூட்டியே அறிவித்து விடுக்கப்பட்டிருந்தால் சில வியாபாரிகள் முன்னாயத்த ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இலங்கையில் எந்த சந்தர்ப்பத்திலும் எங்கு துப்பாக்கிச்சூடு நடக்கும் என்பதை ஊகிக்க முடியாமல் உள்ளது. இந்த நிச்சயமற்ற நிலை மற்றும் பாதுகாப்பின்மை காரணமாக மக்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி மாவட்டம் இறங்குவானை தேர்தல் தொகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், மக்களை வாழ வைப்பதுதான் ஒரு அரசின் கொள்கையாக அமைந்திருக்க வேண்டும். ஆனால் இன்று நாட்டின் கொலை கலாச்சாரம் தலை தூக்கியுள்ளது. இவ்வாண்டில் மாத்திரம் அதிக எண்ணிக்கையிலான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதால் உயிரிழப்புகளும் காயங்களுக்குள்ளான சந்தர்ப்பங்களும் அதிகரித்துள்ளன. பொதுமக்கள் சந்திப்பு இடம்பெற்றுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் பிரதேச சபை தவிசாளர் ஒருவர் மீது அவரது அலுவலகத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. மக்களுக்கு சேவையாற்றுவதற்கான சந்தர்ப்பத்தில் இவ்வாறான அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் சாதாரண பிரஜைகளின் உயிருக்கு எவ்வாறு உத்தரவாதம் அளிக்க முடியும்? இந்த சமூகத்தில் கொலைகளும் திட்டமிட்ட குற்றச்செயல்களும் வெகுவாகவும் சாதாரணமாகவும் இடம்பெற்று வருகிறது எனவும் தெரிவித்துள்ளார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தை நவீனமயப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அடுத்த வாரம் ஆரம்பிக்கப்பட உள்ளன. குறித்த பகுதிக்கு கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நேற்று கண்காணிப்பு பயணம் மேற்கொண்ட போதே இதனை தெரிவித்தார். கிரிந்தி துறைமுகத்தில் மணல் குவிவதால் கடற்தொழிலாளர்கள் நெருக்கடியை எதிர்கொள்வதாக அமைச்சரிடம் முறையிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த மணலை அகற்றி துறைமுகத்தை நவீனமயப்படுத்துவதற்குரிய நடவடிக்கையை அடுத்த வாரம் ஆரம்பமாகும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் கடல் வளம் மற்றும் கடற்தொழிலாளர்கள் பாதுகாப்பு அரசாங்கத்தின் முதன்மை நோக்கங்களில் ஒன்றாகும் எனவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ்தேவி.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.